முருகா சரணம். திருப்புகழ் என்பது திருப்புகழ் என்ற இரண்டு சொற்களை கொண்டது. திரு என்றால் முருகன், புகழென்றால் அவனை புகழ்ந்து பாடும் பாடல். அப்படிப்பட்ட முருகனை நாம் பாடி பலனை பெற வேண்டும். அந்த திருப்புகழை நாம் பாடும் பொழுது அது நமக்கு நினைத்தது அனைத்தையும் அளிக்கும், நம்முடைய மனத்தையும் உருக்கும், பிறவாமல் நிசிக்கருவறுக்கும். அந்த திருப்புகழும் ஒரு மருந்துதான். அது நெருப்பையும் எரிக்கும், பொறுப்பையும் இடிக்கும், நிறைப்புகழ் உரைக்கும் செயல்தாராய் என்று அந்த முருகனை நாம் பாடி வேண்டி வணங்கி அவன் அருளாலே அவனுடைய அருளை பெற்று அவனுடைய புகழை பாடி நாம் பலன் பெறுவோம்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரஹரோஹரா.
அரகரோகரா.
முருகாசரணம். நாம் ஒவ்வொரு வாரமும் ஒவ்வொரு திருப்புகழாக பாராயணம் செய்து கொண்டு வருகிறோம். அந்த வகையிலே இந்த வாரம் அஞ்சுவித பூதமும் என தொடங்கும் நிம்பபுரம் என்ற கஷேத்திரத்திலே பாடப்பெற்ற மிக அற்புதமான திருப்புகழ். முருகா அருந்தமிழால் உம்மை பாடி வழிபட்டு வீடு பெற்றை அடைய அருள் புரிய வேணுமையா என்று வேண்டுகிறார். வாரி நாமும் வேண்டுவோம், வணங்குவோம், அருள் புரிவார், ஐயமில்லை. வெற்றி வடிவேல் முருகனுக்கு அரஹரோஹரா. அஞ்சுவித பூதமும் கரணனாலும் அந்தி பகல் யாதும் அறியாத அந்த நடுவாதி ஒன்றும் இலதான அந்த ஒரு வீடு பெறுமாறு மஞ்சு தவழ் சாரல் அம்சையில வேடர் மங்கை தன்னை நாடி வனமீது வந்து சரணார விந்தமது பாட வன் தமிழ் வினோதம் அருள்வாயே. குஞ்சர கலாப வஞ்சி அபிராம குங்கும படீர அதிரேக கும்பதன மீது சென்றனையும் மார்பா குன்று தடுமாற ஈகல் கோப வெண்சமர சூரன் நெஞ்சு பகவீர வெற்றி வடிவேலை விடுவோனே பிம்பமதில் சூழ நிம்பபுரவான விண்தலமகீப பெருமாளே வந்து சரணாரவிந்தம் அது பாட வன் தமிழ் வினோதம் அருள்வாயே. ஆ ஆ ஆ. விம்பமதில் சூழ் நிம்பபுரவான விண்தல மகீவர் பெருமாளுக்கரகரோஹர. முருகாசரணம்.
இந்த வார திருப்புகழின் பொழிப்புரை. ஐராவதம் என்ற யானையினால் வளர்க்கப் பெற்றவரும் மயிலின் தோகையை போன்ற அழகிய சாயல் உடையவரும் ஆகிய தெய்வயானை அம்மையாருடைய மங்கை தேவயானியின் மிக்க அழகும் குங்குமப்பூவுடன் கூடிய சந்தனமும் அதிசயமும் நிறைந்த குடம் போன்ற தனபாரங்களை அடைந்து தழுவிக்கொள்ளும் திருமார்பை உடையவரே, கிரௌஞ்சமலை தடுமாற்றம் அடையுமாறு சினம் கொண்டு பகைத்து நின்றவரே, வெம்மையான போரினுக்கு உடையவனுமான சூரபன்மனுடைய மார்பு பிளவுபடுமாறு வீரமும் வெற்றியும் கூர்மையும் வாய்ந்த வேலாயுதத்தை விடுத்து அருளியவரே, வட்டமான திருமதிலால் சூழப்பெற்ற வேப்பூர் என்ற திருத்தலத்தில் வாழ்பவரே, விண்ணுலகத் தலைவர் யாவரும் போற்றும் பெருமையின் மிக்கவரே, மண் புனல் கனல் வளி வெளி என்ற ஐம்பெரும் பூதங்களாலும் மனம் சித்தம் புத்தி அகங்காரம் என்ற நான்கு அந்த காரணங்களாலும் இரவு பகல் என்பனவாதி ஒன்றாலும் அறிய மாட்டாது விளங்குவதும் முடிவும் நடு முதல் ஒன்றும் இல்லாததுமாகிய அழகிய ஒப்பற்ற வீட்டை அடியேன் பெற்று உய்யும்படி மேகம் தவழ்ந்து குளிர்ந்த காற்றுடன் சிறு மழை துளிகள் வீசும் அழகிய மலையில் வசிக்கும் வேடர்குலக் கொழுந்தாகிய வள்ளியம்மையாரை விரும்பி கானகத்தில் வந்தருளிய தாமரை மலர் போன்ற திருவடிகளை பாடுவதற்கு எனக்கு தெளிவும் அழகும் உடைய தமிழை அருள் புரிவீர்.